தனியா
இல்ல, இந்திய திணிச்சு பார்த்தாங்க, முடியல. அப்போ ஹிந்திக்காரங்களே திணிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குல்ல.
அவங்க ஹிந்திக்காரங்க தான் இல்லைன்ற நானே
இல்ல, அவங்களுடைய பேச்சு மொழி இந்தியா தான் இருக்குது. பெரும்பாலும் அவங்களுக்கு அவங்களோட தாய்மொழி போஜ்புரியாவோ ஏதோ இருக்கலாம். ஆனா அவங்க ஹிந்தி ஏத்துக்கிட்டாங்களே, நம்மள மாதிரி அவங்க ரெசிஸ்ட் பண்ணல, அதனால அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
இல்லை இல்லைங்க, அங்கே நான் பாதி இதுக்கு முதல்ல சொல்லும் போதே சொன்னா அதுக்கு லிபி கிடையாது.
ம்.
போஜ்பூரியோ இன்னும் நிறைய லாங்குவேஜஸ்க்கு வந்து கொங்கணி இருக்கு, நிறைய கொங்கணி வந்து கோவா, அது இந்த மாதிரி மத்திய பிரதேஷ்ல ஒரு 4-5 லாங்குவேஜஸ் இருக்கு.
ம். கொங்கணி இருக்கு. ம். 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 ம்.
ஒவ்வொரு ஸ்டேட்ஸ்லயும் அவ்வளோ லாங்குவேஜஸ் இருக்கு. இப்போ வேலை வாய்ப்பு பறி போகுதுன்னு சொல்றாங்களே, இப்போ வேலை வாய்ப்பு பறி போகுதுன்னா எந்த அளவுல அதுக்கு என்ன யார்ட்ஸ்டிக் வச்சிருக்கீங்க, அதாவது என்ன அளவுகோல் வச்சிருக்கிறீங்க, எதனால உங்கள் வேலை வாய்ப்பு பறி போச்சு, ஏன் நீங்க வேலை பார்க்கல, இல்ல முதலாளிகள் வந்து கம்மியான கூலி.
ம். அதான் நீங்க ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீங்களே, அந்த குறிப்பிட்ட நேரம் இங்க உள்ளவங்க வேலை பார்ப்பாங்க, ஆனா அதை தாண்டி இவங்க வேலை பார்க்காங்க, சம்பளமும் கம்மியா வாங்குறாங்க.
ம்
அப்படிங்கும்போது இங்க இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகள் அவங்கள தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கிறப்ப ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து இந்த எதிர்ப்பெல்லாம் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா
இங்க இருக்கக்கூடிய பின்னலாடை நிறுவனங்கள், கைத்தறி நெசவு, இந்த விஷயங்கள்லாம் இவங்களால பாதிக்கப்படுது அப்படிங்கிற.
ம் இல்லை, பாதிக்கப்படும் முதலாளிகளுக்கு குறைந்த கூலிக்கு ஆட்கள் தேவை.
ம். ம்.
அப்போ அவனுக்கு வந்து முதலாளிகளுக்கு வந்து பிஎஃப் கொடுக்க தேவையில்லை, இஎஸ்ஐ கொடுக்க தேவையில்லை, கை கால் ஏதாவது உடஞ்சி போச்சு, அடிபட்டுருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் எய்டு கூட சரியாக பார்க்க தேவையில்ல, ஹாஸ்பிட்டலுக்கு உங்களெல்லாம் போய் சேர்க்க தேவையில்ல. இப்போ நம்மால் ரைட்ஸ் பேசுகிறான், நம்மால் ரைட்ஸ் பேசுகிறான்னா அவனுக்கு தேவையான டிக்னிட்டி பேசுகிறான், தேவையான ரைட்ஸை பேசுகிறான்.
ம். ம்.
அதுக்கு அது வந்து முதலாளிகளுக்கு பிடிக்கும். அப்போ நீங்கள் உங்களோட கோபம் யாரை நோக்கி போகணும்னா முதலாளிகளை நோக்கி. அப்போ வேலைக்கு வர இந்த கூலிக்காரனை பார்த்து நீங்கள் வந்து கோவப்படுறதுன்றது அவர்கள் வந்து சுத்தம் இல்லாதவர்கள், அவங்க வந்து மோசமான தரப்பு.
ம். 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 ம்.
அப்போ அந்த தரப்பு இல்லைன்னா தமிழ்நாடு இன்னைக்கு ஏங்காது. லேமன் ஜாப்ஸ்க்கு வந்து யார் இருக்கிறா?
ம்.